லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி ஆறு முதல் திரையரங்குகளில்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.
ஆறு கிரகங்களினுடைய இணைவு அப்படிங்கிறது எப்படிப்பட்டது, என்ன மாதிரியான கிரகங்கள் இணைய போகுது சார்?
இந்த ஆறு கிரகங்கள் வந்துட்டு இணையும் போது என்ன ஆகும்னா, ஒரு சில ராசிகளுக்கு வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும், ஒரு சில பேருக்கு வந்துட்டு டோட்டலாக வேற மாதிரி கொண்டு போகும். தொழில் துறையிலும் சரி, அரசியலும் சரி, சினிமா துறையிலும் சரி, அது போக வந்துட்டு பெரிய இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஏற்படுத்துறதுக்கு இந்த ஆறு கிரக இணைவு வந்துட்டு ஒரு முக்கியமான காரணிகர்த்தாவாக இருக்கும். இப்போ மீனம் வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனோட பன்னெண்டாவது வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா அயன சயன போகஸ்தானம், மோட்சம், முக்தி, இந்த மாதிரி விஷயங்களை குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம் அது. ஸோ அந்த இடத்துல சனி பகவான் வரும்போது இந்த நிகழ்வும் இந்த ஐம்பத்தி ஏழு வருடங்களுக்கு ஒருக்கா நடக்கிற நிகழ்வும் வந்துட்டு ஒன்றா வருது. இதுக்கு முன்னாடி வந்திருக்கும், பட் இப்போ வர்றது வந்து ஒரு ஸ்பெஷல் இது விஷயம். ஏன்னா குரு வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேது வந்துட்டு சிம்ம வீட்டுக்குள்ளே வந்துடுவார். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சித்த வைத்தியம், நாட்டு வைத்தியம், இயற்கை வைத்தியம் வந்து ஒரு ரெவல்யூஷன் உருவாகும். வேக்சின் போட்டாங்க இல்லைங்களா? ஸோ அந்த வேக்சின் மாதிரி தான் அந்த திரிவேணி சங்கமம். அங்கே போயிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வரும்போது உங்களோட பாவங்கள், உங்களுடைய கர்மாக்கள்லாம் வந்துட்டு கூடிய வரையில் கழிக்கப்படுகிறதுன்னு தான் அர்த்தம்.
Graha inaivu உலகளாவிய விஷயங்கள்ல என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும் சார்?
உலகளாவிய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறது புதுசாக வந்துட்டு வர ஆரம்பிக்கும். ஏன்னா கண்டிப்பாக ஒரு
அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
இன்னும் ஒரு மூணு மாதத்துலேருந்து நாலு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். சைனாவும் ஜப்பானும் கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி சூழ்நிலை வரும்.
இயற்கை சீற்றங்களுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குதுங்க. இது எந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள் ஏற்படுத்தும்னா,
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பேசுவதற்காக ஜோதிடர் karthic babu sir இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
சார், சமீபத்தில் வந்து டாக் ஆஃப் the down அதிகமான மக்கள் பேசப்படுற ஒரு விஷயமா இருக்கிறது ஆறு கிரகங்களினுடைய இணைவு. பல வருஷங்களுக்கு ஒரு தடவை மட்டுமே நடக்கிற இந்த இணைவுல வந்து நம்ம கேட்குற நிறைய விஷயங்கள் நடக்கும், நிறைய விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்து கேட்டோம் அப்படின்னு சொன்னா அது நம்முடைய கைகளில் சேரும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த ஆறு கிரகங்களினுடைய இணைவு அப்படிங்கிறது எப்படிப்பட்டது, என்ன மாதிரியான கிரகங்கள் இணைய போகுது சார்?
இதில் ஆறு கிரகங்கள் இணைவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கிரகங்கள் தான். அதாவது முக்கூட்டு கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், அது போக வந்து பார்த்தீங்கன்னா சனி, ராகு, புதன், இவங்க எல்லாருமே வந்துட்டு இணைகிறாங்க. ஓகே, இதில் இந்த ஆறு கிரகங்கள் வந்துட்டு இணையும் போது என்ன ஆகும்னா, ஒரு சில ராசிகளுக்கு வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும், ஒரு சில பேருக்கு வந்துட்டு டோட்டலாக வேறு மாதிரி கொண்டு போகும். இப்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு தொழில் துறையிலும் வந்துட்டு நிறைய இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும். ஸோ இப்போ இவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வடிகால் வேணும் இல்லைங்களா, ஒரு ஆறுதல் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ இந்த மகா கும்பமேளா நிகழ்வு நடக்கிறது வந்துட்டு அதுக்குண்டான ஒரு காரணம் தான்.
இப்போ இந்த ஆறு கிரகங்களினுடைய இணைவுக்காக தான் இந்த மகா கும்பமேளா அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது.
ஆமாங்க, அதாவது பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒருக்கா நடக்கிறது கும்பமேளா. மகா கும்பமேளா அப்படிங்கிறப்ப வந்துட்டு நூற்றி நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும். இந்த வானியல் நிகழ்வும் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழு வருடங்களுக்கு ஒரு முறை இப்போ நடக்குது இது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஒரு கோஇன்சிடென்ஸாக இது அலைன்மெண்ட் ஆகுது. ஸோ இதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தொழில் துறையிலும் சரி, அரசியலும் சரி, சினிமா துறையிலும் சரி, ஓகேங்களா, அது போக வந்துட்டு பெரிய இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஏற்படுத்துறதுக்கு இந்த ஆறு கிரக இணைவு வந்துட்டு ஒரு முக்கியமான காரணிகர்த்தாவாக இருக்கும்.
சார், பொதுவாக வந்து நீங்கள் சினிமா, அரசியல் இந்த மாதிரியான விஷயங்களை சொன்னீங்க. இதுக்கான காரக கிரகங்களான இந்த ஆறு கிரகங்களும் இணையறதுனால அது சார்ந்த துறைகள் வளர்ச்சியையும் பாதிப்பையும் நோக்கி போகுமா சார்?
ரெண்டுமே நடக்கும். ஏன்னா இப்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சினிமாவில் தியேட்டரில் போய் படம் பார்க்குற கூட்டம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. எல்லாமே ஓடிடிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வராங்க. ஸோ இப்போ ஓடிடி இன்னும் கொஞ்சம் பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து இன்னும் நிறையா வர ஆரம்பிக்கும். தியேட்டர்ஸ் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஒரு மேல்தட்டு நடுத்தர மக்களுக்கு உண்டான ஒரு விஷயமாகவும் பணக்காரர்களுக்கு ஒரு விஷயமாகவும் வந்துட்டு மாறிட்டே வரும். ஸோ அதுலேயே வந்து அடுத்தடுத்த டெக்னாலஜி லெவலில் வரும். Three D, four D, five D, seven D அந்த மாதிரி டெவலப்மெண்ட்டுங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எளிய மக்களுக்கு உண்டான விஷயங்கள் வந்துட்டு தியேட்டர்கள் விலகி மேல்தட்டு நடுத்தர மக்களுக்கு உண்டான விஷயமா மாற ஆரம்பிக்கும். ஸோ அது பணக்கார மக்களுக்கு போய் சேர மாதிரியே தான் கொண்டு போகும் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு. ஏன்னா நார்மலாகவே இப்போ ஒரு டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் வாங்குறாங்க ஒரு டிக்கெட். ஸோ இது இனி அடுத்து மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு ஆயிரம்னு அப்படியே தாண்டி போயிட்டே இருக்கும். ஸோ எளிய மக்களுக்கு உண்டான ஒரு விஷயமா சினிமா இருக்காது. அது போக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹை பட்ஜெட் படம்லாம் இப்போ நான் சமீப காலத்துல வந்து நிறைய தோல்விகள் சந்தித்து வந்து வந்துகிட்டு இருக்குது. ஸோ இனி அடுத்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிடில் லெவல் பட்ஜெட்டில் வந்து படம் எடுத்து நிறைய ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணணும், மலையாளத்தில் வர இண்டஸ்ட்ரீஸ் மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் பிளான் பண்ணுவாங்க. அது இந்த ஆறு கிரக இணைவுகள் வந்துட்டு ஒரு முக்கியமான ரீசனாக இந்த ரெவல்யூஷன் இப்போ க்ரியேட் பண்ணும் வித்தின் அந்த த்ரீ டு ஃபோர் மந்த்ஸில்.
பொதுவாகவே வந்து இந்த ஆறு கிரகங்களினுடைய இணைவு அப்படிங்கிறத பற்றி பேசும்பொழுது இது ஐம்பத்தி ஏழு வருடங்களுக்கு ஒரு முறை நிகழுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் சொன்னீங்க. ஏன் இது வந்து ஐம்பத்தி ஏழு வருஷங்களுக்கு ஒரு முறை மட்டும் இந்த ஆறு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் இணையுது சார்?
பொதுவாக சனி பகவான் வந்துட்டு ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷம் எடுத்துக்குவார், சரிங்களா? ஸோ அவர் சனி பகவான் ஒரு சுற்று முடியறது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு வருஷம் அப்படிங்கிறப்ப வந்துட்டு நேராக இப்போ மேஷத்தில் ஆரம்பித்து மீனத்தில் முடியும். ஸோ இப்போ தான் அவர் மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். வர மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர் தான் பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இது ஒன்று. மற்ற கிரகங்கள் அப்படிங்கிறப்ப குருங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வந்து ஒன்றே ஏழு வருஷம் மேக்ஸிமம், ஓகேங்களா? இருக்கிற பெரிய கிரகங்கள் இவங்க தான். மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாதக்கோள்கள், அப்புறம் வந்து நாற்பத்தெட்டு நாள் அந்த மாதிரி வரும்.
ஸோ இந்த ஜேர்னி வந்துட்டு இப்போ மீனை வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனோட பன்னெண்டாவது வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா அயன சயன போகஸ்தானம், மோட்சம், முக்தி, இந்த மாதிரி விஷயங்களை குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம் அது. ஸோ அந்த இடத்துல சனி பகவான் வரும்போது இந்த நிகழ்வும் இந்த ஐம்பத்தி ஏழு வருடங்களுக்கு ஒருக்கா நடக்கிற நிகழ்வும் வந்துட்டு ஒன்றா வருது. இதுக்கு முன்னாடி வந்திருக்கும், பட் இப்போ வர்றது வந்து ஒரு ஸ்பெஷல் இது விஷயம். ஏன்னா குரு வந்து ரிஷபத்தில் இருக்கார். அதாவது இந்த வியாழ வட்டம்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு நிலைத்த ஒரு ஆன்மீக தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இங்கே வருது. அதில் சனி பகவானும் வந்துட்டு குரு பகவான் வீட்டில் இருக்கார், சூரியன் வந்து மகரத்தில் இருக்கார். ஸோ எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று ஒரு கனெக்டிவிட்டியில் இருக்குது.
மேனிஃபெஸ்டேஷனுக்கு வந்து இது சரியான வருடமாக இருக்கும். இந்த ஆறு கிரகங்களினுடைய இணைவு நேரத்துல வந்து நம்ம ஒரு விஷயத்தை வேண்டும் பொழுதும் ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணும்போதும் இந்த யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நாங்க இணையத்துல பரவலா கேட்டுட்டு இருக்கோம். அதை நீங்க ஜோதிட ரீதியா எப்படி பாக்குறீங்க சார்?
ஜோதிட ரீதியாக இது ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு மூமெண்ட்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாருமே எல்லா காலகட்டத்திலும் இருக்கிறது கிடையாது. இதில் வந்துட்டு எல்லா விதத்தையும் அனுபவிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் தான். ஏன்னா அவங்க அந்த டைரக்ஷனையும் பார்த்துருக்காங்க, இப்போ வர இந்த டூ கே கிட்ஸ் டைரக்ஷனையும் பார்க்குறாங்க. இது ஒரு மன எண்ண ஓட்டம். ப்ளஸ் இந்த வானியல் நிகழ்வுகளையும் வந்துட்டு அதிகமாக பார்க்கறது இந்த நைன்டிஸ் கிட்ஸில் இருக்கிற பீப்புள் தான். ஸோ இது அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான காலகட்டம் தான். இப்போ இந்த நிகழ்வுகள் அவங்களோட வாழ்க்கையில் என்ன இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படிங்கிறப்ப வந்துட்டு அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பொறுத்து அவங்களுடைய வாழ்விடத்தை பொறுத்து இது வந்து மாறிட்டே வரும். ஏன்னா கிரகங்கள் வந்துட்டு இப்போ ஜப்பானில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த கிரக இணைவுகள் வந்துட்டு அவங்க சுய ஜாதகத்தை பொறுத்து ஒருத்தருக்கு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வந்துட்டு ஜப்பானில் ஒருத்தர் புதுசாக ஒன்று ரெடி பண்ணுவார். ஓகேங்களா? இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேது வந்துட்டு சிம்ம வீட்டுக்குள்ளே வந்துடுவார். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சித்த வைத்தியம், நாட்டு வைத்தியம், இயற்கை வைத்தியம் வந்து ஒரு ரெவல்யூஷன் உருவாகும். அட் the same time இந்த டைம் பீரியடில் வந்துட்டு கொரோனா த்ரீ பாயிண்ட் ஓ அப்படின்னு ஒன்று புதுசாக ஒன்று க்ரியேட் ஆகும். ஸோ ஒரு வேவ் லென்த்து வரும். ஸோ இனி அடுத்துக்கு வந்து மருந்து கண்டுபிடிக்கிற விதமாக இந்தியன்ஸ் இருப்பாங்க. அதுக்குண்டான அச்சாரமாக தான் இப்போ மகா கும்பமேளா நடந்துட்டு இருக்குது. ஏன்னா இந்தியாவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீக பூமி. இங்கே எல்லாருடைய சாதுக்களும் முனிவர்களும் ரிஷிகளும் வந்துட்டு காற்றாக அருவமாக கலந்து இருக்காங்க. அந்த பர்டிகுலர் நிகழ்வு அந்த இந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த மகா கும்பமேளா விஷயம் நடந்துட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே நாங்கள் அங்கே வந்து போய் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கிற மாதிரி. நிறைய பேர் இப்போது இந்த கோவிட் முன்னாடி வேக்சின் போட்டாங்க இல்லைங்களா? ஸோ அந்த வேக்சின் மாதிரி தான் அந்த திரிவேணி சங்கமம். அங்கே போயிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வரும்போது உங்களோட பாவங்கள், உங்களுடைய கர்மாக்கள்லாம் வந்துட்டு கூடிய வரையில் கழிக்கப்படுகிறதுன்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து மேற்கொண்டு வர பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய தைரியம் தரப்படுகிறது. ஸோ அதுதான் அதோட ரியல் வேக்சின் ஆஃப் கும்பமேளா.
சார், இப்போ இந்த ஆறு கிரக இணைவுகளின் போது நம்ம செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னது சார்?
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கெட்டதை செய்கிறத கொஞ்சம் தவிர்க்கலாம். ஓகேங்களா?
சார், அது பொதுவாகவே எல்லா நேரத்துலையும்
அதாவது எல்லா நேரத்துலையும் முடியாது, பாசிபிள் இல்லை. ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லுவோம். லஞ்சம் வாங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான் என்ன சொல்ல வரேன், இனிமே எக்காரணம் கொண்டும் அந்த மொமெண்ட்லேருந்து இல்லை, இந்த மொமெண்ட் இந்த வீடியோ என்ன ரிலீஸ் ஆகுதோ அன்னையிலேருந்து நீங்கள் லஞ்சம் வாங்குறத முதல்ல ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஓகே, இது ஃபஸ்ட்டு ரூல். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் தேவையில்லாமல் சில இடத்துல வாங்கியிருப்பீங்க, இல்லாதவங்ககிட்டையும் வாங்கியிருப்பீங்க. தயவுசெய்து அதை அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க.
இது ரூல் நம்பர் டூ. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனசால பிறரை வந்துட்டு வார்த்தைகளால் காயப்படுத்துறது, மற்ற தேவையில்லாத சில விஷயங்களை செய்கிறதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வந்துட்டு நல்லதோ கெட்டதோ நமக்கு திருப்பி செஞ்சிடும். நல்லது செஞ்சால் நல்லது வரும், கெட்டது செஞ்சால் கெட்டது வந்துடும். ஸோ யாரும் பார்க்கலையே, என் சௌகரியத்துக்கு நான் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நோ, எல்லாமே பார்க்கப்படுகிறது. ஆஃபீஸில் தான் சிசிடிவி கேமரா இருக்கும், பட் வெளியில் வந்துட்டு காற்று தான் சிசிடிவி கேமரா மாதிரி உங்களை எல்லாமே வழிநடத்தி கொண்டு போகும். அது என்றைக்குமே மறந்து போகவே போகாது, எப்பவுமே இருக்கும். ஏன் இந்த கும்பமேளா நிகழ்வுக்கு நான் போயிட்டு வரணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்ல வரேன்னா, அந்த இடமே வந்துட்டு பார்த்திங்கன்னா காற்றால் ஃபுல்லாக சூழப்பட்டு இருக்கும் அந்த சுவாச காற்று. இப்போ யாராவது ஒரு நம்ம கோயிலுக்கு போகும்போது ஒரு சித்தர்களுடைய காற்று நம்ம மேலே வந்து பட்டு போனாலும் நம்ம கொஞ்சம் ஒரு பாசிட்டிவ் ஃபீல் ஆகும் தெரியுங்களா? சேம் அதே மாதிரி தான் அங்கேயும். அங்கே நம்ம யாருன்னே தெரியாது, ஓகேங்களா? பட் அவங்களுடைய அந்த பிளஸ்ஸிங்ஸ் நமக்கு வந்துட்டு நேச்சுரலாகவே கிடக்கும். அதான் சொல்லுவேன், ஒரு ஆஃப் டே இல்லாட்டி ஒரு நாள் கூட இருந்துட்டு வாங்க, அது உங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போகும். அதாவது முடிஞ்சவங்க போயிட்டு வாங்க, முடியாதவங்க யார் போகணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் அனுப்பி வைங்க. தமிழ்நாட்டிலே வந்து ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் வந்து காசிக்கு போகிறதுக்கு காசிக்கு போகிறேன்னு சொன்னால் எல்லா செலவும் அவங்களே ஏற்றுக்குவாங்க. தங்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, பயண செலவுக்கு என்ன பணம் செலவாகுதோ அந்த பணத்தை கொடுத்துருவாங்க. ஈவன் இப்போ வந்துட்டு ஆன்லைனில் டிக்கெட்லாம் புக் பண்ணி கொடுக்குறவங்களாம் ஃபெசிலிட்டி ஆகிடுச்சு.
ஏன் சார் அப்படி?
அது அவங்களுடைய சமூகத்தின மக்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அவங்களுக்கு என்னமே ஒரு ஒரு கவசம் மாதிரி நின்று பாதுகாக்கும். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவனோட பிளஸ்ஸிங்ஸுங்கிறது வந்துட்டு அந்த வாழையடி வாழையாக அவங்களுக்கு அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் அந்த குறிப்பிட்ட சமூக மக்களுக்கு. இது எல்லா ஊர்லேயும் இருக்காங்க. ஐ மீன் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, அவங்கவுங்க வேறு வேறு பேரில் வச்சுருப்பாங்க அது. பட் இது எல்லா இடத்துலையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து காசியில் போய் முடிக்கிறாங்க பார்த்தீங்களா. இது வந்து ஒரு இந்துவானவங்க கண்டிப்பாக இந்த ரெண்டு ஸ்தலங்களுக்கும் போயிட்டு வரணுங்கிறது ஒரு விதியமைப்பு இருக்குது. அது இந்த காலகட்டத்தில் செய்யும்போது இன்னும் பிரமாதமாக இருக்கும்.
சார், graha inaivu பற்றின நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ இந்த graha inaivu உலகளாவிய விஷயங்கள்ல என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும் சார்?
உலகளாவிய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொரோனா த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறது புதுசாக வந்துட்டு வர ஆரம்பிக்கும். ஏன்னா கண்டிப்பாக ஒரு
அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
இன்னும் ஒரு மூணு மாதத்துலேருந்து நாலு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். பட் ரொம்ப பெரிய லெவலில் வந்து அஃபெக்ட் ஆகாது. ஒரு சின்ன சின்ன காய்ச்சல், தலைவலி, கொஞ்சம் சில பேருக்கு வந்துட்டு வீட்டில் கொஞ்சம் இருக்கணும் ஒரு ஒரு வாரம் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுற ஒரு சூழ்நிலை வரும். பட் அது டெம்பரவரி தான். ஏன்னா எப்படி இருந்தாலும் கேது காப்பாற்றுறதுக்கு தயாராக இருக்கார். ஏன்னா அவர் சிம்மத்தில் உட்காரும்போது இந்த ஆறு கிரகங்களில் வேறு யார் வந்தாலும் அவரை நான் எதாக இருந்தாலும் தடுத்து நிப்பாட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாரு. ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ் நம்மளுக்கு.
ஸோ ஆன்மீகம் அந்த இயற்கை வைத்தியம் இது நம்மளை வழி நடத்தி காப்பாற்றி கொண்டு போகும். இந்தியா வந்துட்டு இந்த உலக அளவில் வந்து பெரிய லெவலில் வந்து அச்சீவ் ஆகும். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு இந்த வேக்சின் கண்டுபிடிச்சதுக்கு இந்தியா ஒரு முன்னோடியாக நின்றது. ஓகேங்களா? புற்றுநோய்க்கு உண்டான மருந்து வந்துட்டு நம்ம தான் வந்து இந்தியன் பீப்புள்ஸ் வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ இனி மேற்கொண்டு இந்த விஷயங்களும் வந்து இனி பிரமாதமாக நடக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்திய லெவலில் நம்ம இதை நம்ம சொல்லிட்டோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆட்சி மாற்றங்கள் நடந்து சில விஷயங்கள் ஓடிட்டு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்தியர்களுக்கு எகெயின்ஸ்டாக போகிற மாதிரி நிறைய சட்டத்திட்டங்கள் கொண்டு வருவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இம்பேக்டை க்ரியேட் பண்ணும். அது போக வந்துட்டு தொழில் சார்ந்த ஒரு இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதோட சட்டத்திட்டங்கள் வந்துட்டு ஒரு முன்னுக்கு பின் முரணாக அமையும். இதில் வந்து சைனாவும் ஜப்பானும் கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி சூழ்நிலை வரும். ஏன்னா இங்கே சூரியனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா வரும். ஏன்னா சூரியன் உதயமாகும் நாடு அப்படிங்கிறனால ரொம்ப ஆக்டிவாக இது பண்ண வைப்பாங்க. பட் ராகு இவங்களுக்கு பிடிக்காது. பட் இருந்தாலும் ராகு தான் ரோல் ப்ளே பண்ணும். ஏன்னா ராகு எல்லாத்தையும் அடக்கி ஆளும் இல்லைங்களா? ஸோ அதனால் அதை அடக்கி ஆளும். அப்போ அதனால் என்ன ஆகும்னா இந்த ஒரு முக்கியமான ஒரு நாலு கண்ட்ரிகளுக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனஸ்தாபம் ஏற்படும். இவருடைய சட்டத்திட்டங்களுக்கும் நம்மளோட வணிக ரீதியான ஒப்பந்தங்களுக்கும் வந்துட்டு பிரச்சனைகள் உருவாகும். போதா குறைக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ உலகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மருந்துகளோட விலைகள் வந்துட்டு அபரிமிதமாக உயர ஆரம்பிச்சிடும். அது நமக்கு இந்தியர்களுக்கே வந்துட்டு ஒரு சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். பட் அது மூலியமாக தான் இந்தியர்கள் புதுசாக ஒரு மருந்தை கண்டுபிடிப்பாங்க. நீ வேணாம், எனக்கு கொடுக்க வேணாம், நாங்களே ரெடி பண்ணிக்கிறோம், எங்ககிட்ட நாலேஜபிள் பர்சன்ஸ் இருக்காங்க, நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து நிப்பாட்டும். ஸோ மற்றவங்க கொஞ்சம் திணறும் போது நாம் கொஞ்சம் வழி எடுத்து முன்னோக்கி ஒரு ஸ்டெப்பு போவோம்.
சார், இந்த ஆறு கிரக இணைவுகள் என்ன மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும்னு சொன்னீங்க. இதன் மூலமா ஏதாவது இயற்கை பேரிடர், இயற்கை சீற்றங்களுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குதுங்க. இது எந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள் ஏற்படுத்தும்னா, இதில் முக்கியமான அந்த சூரியன், ராகு இருக்கு இல்லைங்களா, இந்த கிரகங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த எரிமலையை வந்து சில இடங்களை வந்து வெடிக்க செய்யும். ஓகேங்களா? அது போக வந்துட்டு சில இடங்களில் சுனாமி வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அது வந்து ரிக்டர் அளவுகோலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் ஏற்படும் போது ஒரு ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே தான் வர மாதிரி இருக்கும். ஸோ ஒரு வேவ்லேருந்து ஒரு ஸ்டார்டிங் ஒரு ட்ரையல் மாதிரி காமிக்கும். பட் அதுலேயும் ஒரு சில பேர் வந்துட்டு இறக்கக்கூடிய ஒரு விதியும் உண்டு. சில இடங்களில் வந்துட்டு சூறாவளி புயல் காத்துகள் வீச ஆரம்பிக்கும் அந்த மார்ச் இருபத்தொம்பது பீரியட். சார் நார்மலாக வெயில் தானே சார் அடிக்கும் இந்த காலத்தில் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் இது வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு ஜியோகிராஃபிக்கல் அட்டென்ஷன் மாறும் இல்லைங்களா? ஸோ நமக்கு இந்தியாவுக்கு வெயில் அடிக்க ஆரம்பிக்கும், மற்ற ஊர்களுக்கு வந்துட்டு பிரச்சனையாக மாறதுக்குண்டான விதி இருக்குது. இது எங்கெங்கெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான், ரஷ்யா, சீனாவின் ஒரு சில பகுதிகளில், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகளில் ஒரு சில பகுதிகளில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அண்டார்டிகாவில் ஆல்ரெடி வந்துட்டு நிறைய பனிப்பாறைகள் வந்து உருகிட்டு இருக்குது. இதனால வந்து அமெரிக்காவுக்கே ஒரு சில பிரச்சனைகள் உருவாகும். அதாவது சில பகுதிகள் வந்து கடல் பகுதிகளால் வந்துட்டு சூழப்படும், ஒரு புது தீவுகள் உருவாகும்.
சார், புது தீவு உருவாகுமா? அது என்னது சார்?
புது தீவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலமாக வந்துட்டு அந்த நிலப்பரப்பு வந்து யாருமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஸோ கடலில் ஒரு பகுதி வந்துட்டு தண்ணி வந்துட்டு ஒரு பக்கம் போயிடுச்சுன்னா ஒரு புதுசாக ஒரு இடம் வந்து திடீர்னு ஒரு மணல் மேடு மாதிரி ஒரு தோன்றும். ஸோ நிறைய மக்களுக்கு வந்துட்டு இந்த இடம் நம்ம பார்த்ததே இல்லையே, இதுக்கு முன்னாடி ஒரு விசிபிள் ஆகாத ஒரு இடம் இப்போ வருதே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பகுதிகள் வந்து அழிஞ்சு போகும், மேபி அது யூஸ்லேயே இருக்காது. இப்போ ஒரு சும்மா ஒரு காடு மாதிரி இருக்கும். அந்த காட்டு பகுதி நீர் பகுதியாக சூழப்பட்டுடும். நீர் பகுதியில் ஒரு பகுதி வந்துட்டு ஒரு மணல் சார்ந்த பகுதி மாதிரி ஒரு தீவுகள் வந்து உருவாகிடும்.
நீர்ப்பகுதி வந்து நிலப்பகுதியா மாறும் பொழுது மறுபடியும் அது வந்து நீரால சூழப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா சார்?
அது இப்போ வராது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசியில் மறுபடியும் ஒரு சின்ன ஒரு வேவ் வந்து உருவாகும். பட் அப்போவும் என்ன ஆகும்னா அதில் ஒரு பார்ட்டு தானே ஒரு பார்ட்டு நிற்கும். ஏன்னா மறுபடியும் ஒரு சுனாமி இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் வந்துட்டு நடக்கும். இந்த ஆறு கிரக இணைவுனால மறுபடியும் ஒரு சில பிரச்சனை கால சூழ்நிலைகள் மாறும் இல்லைங்களா? ராகுக்கு இது பெயர்ச்சியினால. ஸோ அந்த ராகு வந்துட்டு ஒரு ஆறு மாதம் கழிச்சும் குரு அதிசார பெயர்ச்சியாக வந்துட்டு கடகத்தில் வரும்போதும் இந்த ஆறு கெட்டு அப்படிங்கிற மாதிரி விழுகும். அப்படி விழுகும் போது அது கண்டிப்பாக அந்த இடத்துல பிரச்சனை உருவாக்கும்.
சார், இந்த ஆறு கிரகங்களினுடைய இணைவு, இந்த இணைவு வந்து உலகளாவிய அதுக்கப்புறம் இந்தியாவில் தமிழகத்துல என்ன மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும், இது என்னென்ன மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களையும் நெகட்டிவான விஷயங்களையும் செய்யும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் கும்பமேளா பத்தின பல விஷயங்களையும் நீங்க எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு வந்து ஆறு கிரக இணைவின் பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்யலாம், செய்யக்கூடாது, அது வந்து நமக்கு எந்த அளவுக்கு நேர்மறையான எதிர்மறையான விஷயங்களை கொடுக்க போகுது, நம்ம எந்த அளவுக்கு கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி ஆறு முதல் திரையரங்குகளில்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.